ஆ வணக்கம்மா. ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் வந்து ஐயாவுக்கு நான் பெரிய என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அடுத்து அனைத்து குருமார்களும் எங்களை வழிநடத்தி சென்ற அனைத்து குருமார்களுக்கும் என்ற என்னுடைய ஆத்மார்த்தமான நன்றி. நான் வந்து ஆக்சுவலாக இது படிக்க வந்தது எனக்கு பெரிய பாக்கியமாக தான் நான் நினைக்கிறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆக்சுவலாக பாரம்பரிய கொஞ்சம் ரொம்ப நாளாக நான் வந்து வாஸ்து ப்ராக்டிஸில் இருந்தேன். இப்போ வாஸ்து ப்ராக்டிஸில் இருக்கும்போது வாஸ்து கரெக்ஷன் பண்ணினா கூட நிறையா தடவை வந்து அது வந்து கரெக்டான சொல்யூஷன் வந்து வரமாட்டேங்குது. அப்படி இருக்கிறச்ச நாம் வந்து ஜோதிடத்தையும் வாஸ்துவையும் கனெக்ட் பண்ணாதான் வந்து கரெக்டான சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ஒரு தேடலில் பாரம்பரிய ஜோதிடம் படிச்சுட்டு இருந்தேன். அப்படி படிச்சுட்டு இருக்கிறச்ச அது வந்து ஒரு ரெண்டு வருஷமா படிக்கிறோம், ஆனால் பலன் எடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு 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 பெரிய டாஸ்காக தான் இருந்தது. அப்புறம் சரி அப்படியே நிறையா யூடியூப்ல வீடியோஸ் அது இதெல்லாம் பார்க்கும்போது ALP வந்து அதிக அடிக்கடி நமக்கு கண் முன்னாடி வந்துட்டே இருந்துச்சு. சரி அப்போது இதை ஏன் படிக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் நான் நான் இறங்கினேன். அப்போது ஃபஸ்ட்டு பேசிக்கில் ஆரம்பிக்கும்போது அந்த ஒரு அங்கே தான் நமக்கு ஒரு உண்மையான ஒரு வீட்டுக்கு ஒரு விளக்கு ஏற்றிட்டு அவர் கிளாஸில் உட்காரும்பாரு, ஆனால் லைஃப்பில் விளக்கு ஏற்றிட்டாருங்கிறது தான் உண்மை. ஸோ அது வந்து நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். இது இது காலையில் அலாரம் அடிக்குதோ இல்லையோ, ஆனால் விழிப்பு வந்துடுது. முதல்லாம் வந்து அந்த நேரத்துக்கு ஏன் அலாரம் அடிக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்துடுது. அதுக்கப்புறம் பார்த்தா அதுக்கப்புறம் தான் அலாரம் அடிக்குது. ஸோ அது இது ஒரு பெரிய விஷயம். இந்த கிளா இந்த கிளாஸில் பயணிக்கும் போது நிறைய பேர் நிறைய விஷயத்த ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. அந்த ப்ரெசென்ட் பண்ணும்போது நம்ம அதுக்குள்ளே இன்வால்வ் ஆயிடுறோம். ஓ, இந்த அளவுக்கு வந்து இது வந்து அந்த சப்ஜெக்டில் நமக்கு இன்ட்ரெஸ்ட் வர ஆரம்பிச்சிருது. அப்புறம் அடுத்தது பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த ப்ரெடிக்ஷன் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப துல்லியமாக இப்போ நெக்ஸ்ட்டு நான் சாஃப்ட்வேரை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாஃப்ட்வேரில் பேசிக் சா இது சாஃப்ட்வேர்லேயே நம்ம ஓரளவுக்கு கரெக்டாக ப்ரெடிக்ஷன் கொடுக்க முடிஞ்சது. ஆனால் இதில் வரும்போது ரொம்ப அக்யூரசி அப்படின்றத நான் பார்த்துட்டேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, போன வாரத்தில் என் பையன் வந்து வெளியூரில் இருக்கான். அவன் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி ஒரு கேள்வி கேட்குறான். இப்போ நீங்கள் சொல்லுவீங்க, ஜாதகத்தில் இந்த விஷயம் நடந்தால் தான் இந்த கேள்வியே வரும் அப்படின்ட்டு. இப்போ அவன் என்ன கேள்வி கேட்குறான், நான் வந்து அப்ராடில் படிக்கணும், முதல் வந்து இங்கேயே வந்து யூபிஎஸ்சி இல்லை பப்ளிக் சர்வீஸ் படிக்கணும் அப்படின்னு ஆசை இருந்தது. திடீர்னு மனசு மாறுது. மனசு மாறிட்டு அவன் என்கிட்ட சொல்கிறான், நான் வந்து அப்ராடில் போய் இது என்னோட ஹையர் ஸ்டடீஸ் படிக்கணும், ப்ளஸ் இங்கே வந்து நான் ஜெர்மன் லாங்குவேஜ் படிக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறான். அந்த நேரத்தில் நான் வந்துட்டு உடனே விபிஆர்ல போய் பார்க்குறேன். அது பன்னெண்டாம் பாவத்துக்கு தொடர்பு வந்துடுது அன்னைக்கு அந்த அந்த நாள்ல. அப்போ அந்த கேள்விங்கிறது சர்ஃபேஸ் ஆயிடுது அங்க. ஸோ இது வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இது போல வந்து அந்தந்த நிகழ்வு கரெக்டாக கோயின்சைட் ஆகுது. இப்போ இப்போ மூணு நாளைக்கு முன்னாடி என்னுடைய பெரிய பையன், அவனும் வெளியூர்ல இருக்கான், அவன் ஃபோன் பண்ணிட்டு எனக்கு ப்ரொமோஷன் ப்ளஸ் இது இன்க்ரிமெண்ட் கொடுத்தாங்கப்பா அப்படின்னு சொல்றான். அப்போ அன்னைக்கு போய் பார்த்தான்னா அதுவும் கரெக்டாக கனெக்ட் ஆகுது அந்த நாள்ல. அப்புறம் அதுலேருந்து என்னால் இன்னும் கொஞ்சம் ஆக்டு டைம் கரெக்ஷனும் நான் இந்த இதில் வந்து என்னால் பண்ண முடிஞ்சுது. ஸோ அதை இன்னும் ஃபைன் டியூன் பண்ணி செகண்ட்ஸில் கொண்டு வரும்போது ரொம்ப ப்ரிசைஸாக கரெக்டாக அந்த ALP மாறுது, அந்த இன்சிடெண்ட் அங்கே நடக்குது. ஸோ இது வந்து அடுத்தடுத்த நிகழ்வெல்லாம் நான் வந்து அவனுடைய வாழ்க்கை எப்படி அடுத்து பயணிக்குங்கிறதையும் என்னால் வந்து பார்க்க முடியுது. ஸோ இப்படியே பா பார்க்கறச்ச இந்த இந்த இது வந்து நமக்கு வாழ்க்கையோட வழிகாட்டி அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. இது இது என்னுடைய அனுபவத்துக்கு நான் இதோட விடலை. நான் வந்து என்னுடைய நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணி இது வரைக்கும் ஒரு அஞ்சாறு ஸ்டூடெண்ட்ஸு பெங்களூர்லேருந்து படிக்கிறாங்க. அவங்க வந்து இனிஷியலாக கொஞ்சம் லாங்குவேஜ் இஷ்யூ இருந்தது. இப்போ நீங்கள் க இங்கிலீஷ்லேயும் கன்னடத்துலேயும் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் அவங்களுக்கு அது ஒரு திருப்தியான விஷயம். ஸோ நீங்கள் லோக்கல் லாங்குவேஜில் வந்தது பெரிய பெரிய விஷயம்.